பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும். 2 பேர் சாப்பிட்லாம். காலையில் டிஃபன் ரெடி ஆயிரும். பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் காலையில் டிஃபன் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நான் வேவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியமான கிழங்கு தான், 2 கிழங்கு நல்லா இதில் மசிச்சு எடுத்துக்கலாம். சின்ன கிழங்கா இருந்தால் 3 கிழங்கு கூட எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 1 போதும். பாருங்கள், எல்லாம் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதிலே ஒரு கப்பு கோதுமை மாவு கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு உப்பு போட்டிருக்குது, அதனால் கோதுமை மாவுக்கு மட்டும் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுடலாம். நான் வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள் காரமாக இருக்குதுன்னு நான் கம்மியாக சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் நான் கொஞ்சம் சேர்த்தி கலந்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். உருளைக்கிழங்குலேயே முடிஞ்ச வரலும் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றாமலே இந்த அளவுக்கு வந்துருச்சு. பாருங்கதா, கொஞ்சம்தான் தண்ணி போட்டிருக்கிறேன். இதிலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூனு தான் தண்ணி விட்டு பிசைஞ்சேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. மாவு கரெக்டாக போச்சு பதமெல்லாம். இப்போ நம்ம அதை உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். தட்டில் இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நல்லா உருட்டி அதே மாதிரி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். ஸ்டாண்டு வச்சு இப்போ இதை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் வெந்து வந்துருச்சு. ஆறட்டும். ஆறுன வேட்டி எடுத்துடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் 3 ஸ்பூன் விட்டுருக்குறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம், அதை அதில் சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கறி மசாலா, 1/4 ஸ்பூன் சிக்கன் மசாலா, தேவைக்கேற்ற மஞ்சள் பொடி. நம்ம உருளைக்கிழங்கு தேய்ச்சோம் இல்லையா, அதுலேயும் மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இதுலேயும் கொஞ்சமாக மிளகாத்தூள் இதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம்.
எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும், அப்படியே எண்ணெயிலே வெந்து வரட்டும். பாருங்கள், வெந்து எல்லாம் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. எல்லாமே வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து போட்டு அதில் நம்ம செஞ்சுக்கலாம். அப்படியே நல்லா ஆறட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் ஒவ்வொன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து எல்லாம் இதில் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்படி செஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் அது ரெடி ஆயிரும். உருளைக்கிழங்கு மட்டும்தான் நம்ம வேவிக்கிற வேலையே, மற்றபடி இதில் எதுவுமே வேலை இல்லை. இந்த வெங்காயம்லாம் வதங்கிறதுக்குள்ளேயே இது வெந்து வந்துடும். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவில் இருக்கும் அது.